அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நம்ம சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் நம் அனைவருக்கும் பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். யாரெல்லாம் இன்னைக்கு காலையில் சொர்க்கவாசல் திறப்ப போய் பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் நாம் செய்யக்கூடிய அனைத்து எளிய வழிபாடுகளும் பிறக்கக்கூடிய புத்தாண்டுல நமக்கு அனைத்து வகையிலும் முன்னேற்றங்களை தரணும் அப்படிங்கிறத நம்ம அனைவரும் நம்புவோம். அந்த வகையில் இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு, அல்லது நீங்கள் இரவு முழுக்க கண்விழிக்க போகிறீர்கள் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்விழிக்க ஆரம்பிங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியில் துளசி இல்லாத ஒரு வீடே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆமாங்க, பெருமாளுக்கு மிக பிடித்தமான ஒரு செடி அப்படின்னா அந்த துளசி செடி தான். ஏன்னா துளசி என்பவள் ஒரு பெண். இந்த ஒரு இலைகளை நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது அவருடைய அருளும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண கடாட்சமும் நம்ம அனைவருக்குமே கிடைக்குங்க. இந்த துளசி இலைகளோட மகத்துவத்தை நான் பல பதிவுகளில் நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறேன். மருத்துவ குணங்கள் 1000 இருந்தாலும் இதனுடைய ஆன்மீக குணங்கள் நிகருக்கு துளசி செடி, துளசி இலை தாங்க நிகரானது. இதற்கு ஈடு கொடுக்க மற்றொரு ஒரு செடியோ இலையோ கிடையவே கிடையாது. இது இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள், தீய சக்திகள் அண்டவே அண்டாது. அதே போல மனதுக்கு நிம்மதியையும் அமைதியையும் தரக்கூடியது. அதனால தான் பல வைஷ்ணவ வீடுகளில் பார்த்தீங்கன்னா துளசி மாடம், அதற்கு சிறப்பான பூஜை, விளக்கேற்றுறது, கோலம் போடுறது எல்லாமே பண்ணுவாங்க. இன்னமும் கூட நிறைய அந்த இஸ்கான் டெம்பிள்லாம் துளசி ஆரத்தி அப்படிங்கிறது காலையிலையும் மாலையிலையும் இன்று வரை நடந்து கொண்டு தான் வருகிறது. அதே போல் நம்ம எவ்வளவு தான் நெய்வேத்தியம் நம்ம கிருஷ்ணருக்கோ பெருமாளுக்கோ வைத்தாலும், நீங்கள் கூட கூடையாக வச்சா கூட அதற்கு மேலே ஒரு துளசி இலை வைத்தால்தான் அது பெருமாளுக்கு பிடித்த உணவாக மாறுகிறது. அதே போலவே நம்ம சத்யபாமா, ருக்மிணி சத்யபாமா அவங்க ஒரு முறை அந்த துலாபாரம் பண்ணாங்க. அப்போ எவ்வளவு நகைகள் வைத்தாலும் அந்த எடை இறங்கவே இல்லை. கிருஷ்ணர் ஒரு பக்கம் அமர்ந்திருக்கிறாரு, மற்றொரு பக்கம் அந்த நகைகள்லாம் வைக்கிறாங்க, இறங்கவே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல சத்யபாமாவுக்கு. அப்போ நாரதர் அங்கே வரார். நாரதர்கிட்ட கேட்குறாங்க என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு. அப்போ நாரதர் சொல்கிறார், ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் வை. அந்த துளசி இலையை வச்சதும் அந்த தராசு சரிசமமாக மாறியது. ஸோ அதிலிருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம உண்மையான அன்போடு ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் வைத்து இன்றைய தினம் பெருமாளை வழிபட்டாலே போதும். நீங்கள் விரதம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டாலும் பரவாயில்ல, கோவிலுக்கு போய் சொர்க்கவாசல் பார்த்தாலும் பரவாயில்ல, இந்த துளசி இலைகளை கொண்டு வந்து பெருமாள் கிட்ட நீங்கள் இன்று தினம் மறக்காம வையுங்க. அதே போல் இன்றைய தினம் நாம் உச்சரிக்க வேண்டிய நிறைய மந்திரங்களையும் நான் நேற்று பதிவில் போட்டிருக்கிறேன். அதையும் பார்த்து அதையும் நீங்கள் உச்சரிங்க. முக்கியமாக திருப்பதி பெருமாளோட மூல மந்திரம் மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம். இந்த நாளில் யார் அதை உச்சரிக்கிறாங்களோ அவர்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. சரி, இன்று இரவு இந்த இலைகள் வந்து உங்களுக்கு கோயிலில் கொடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் இருந்துச்சு நான் நேற்றே அதை பறித்து வச்சுட்டேன் அப்படின்னாலும் சரி, மூன்றே மூன்று இடங்களில் இந்த துளசி இலைகளை இன்று இரவு நீங்கள் வையுங்க. நிச்சயமாக நீங்கள் இதுவரை எதிர்பாராத ஒரு செல்வ செழிப்பு, குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி என்ன மூன்று இடத்துல நம்ம அதை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அரிசி பானையில் இந்த துளசி இலைகளை ஒன்றோ மூன்றோ ஐந்தோ ஜஸ்ட் நீங்கள் போடுங்க. போட்டு அன்னபூரணியே போற்றி, அன்னலக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிங்க. ஏன்னா இது வந்து பெரிய விஷயமே கிடையாது, சின்ன சின்ன விஷயங்கள். இதை நீங்கள் உங்கள் அரிசி பானையில் போடுங்க. நிச்சயமாக உணவுக்கு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. நம்முடைய ஆரோக்கியமும் இதனால் மேம்படும். இரண்டாவதாக நாம் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நகைப்பெட்டி, பணப்பெட்டி அல்லது பத்திரங்கள் வைக்கக்கூடிய இடம். உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே இதை வந்து தாராளமாக வைக்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நேற்று அந்த பச்சை முடிச்சு ஒன்று நான் சொல்லியிருந்தேன். அதுலேயும் துளசியை நான் வைக்க சொல்லியிருந்தேன். இன்கேஸ் நீங்கள் அந்த பச்சை முடிச்சு இன்னைக்கு செய்யலை அப்படிங்கிறவங்க அவசியம் நீங்கள் ஒரு துளசி இலையையாவது அந்த இடத்துல வைக்கணும். ஏன்னா பணத்தடைகளை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த துளசி தேவிக்கு இருக்கின்றது. பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பிரியமான ஒரு இலையாகவும் இந்த துளசி இலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த துளசி இலை காய்ந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு வெள்ளிக்கிழமையோ அதை மாதிரி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தேதியில் அந்த பழைய காய்ந்த இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதிய இலைகளை நீங்கள் வைக்கலாம். அதிலும் கோவிலிருந்து நமக்கு பிரசாதமாக தராங்கல்ல பெருமாள் கோவிலில், அந்த இலைகளை நாம் வாங்கி வந்து, ஏன்னா அது பெருமாள் மேலே மாலையாகவோ அல்லது அவர் பாதத்தில் வந்து அர்ச்சனை செய்த இலைகளாகவோ கூட இருக்கலாம். அப்படி பெருமாளோட மேனியை பட்டு நமக்கு வரக்கூடிய அந்த இலைகள் நம்ம வீட்டு முக்கியமான இடங்களில் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அது அறவே நீக்கும்.
ஸோ வந்து மற்றவங்களோட கண் திருஷ்டி, இப்போ நம்ம பணத்து மேலே சில பேர் வந்து பொறாமப்படுறாங்க, நகைகள் மேலே பொறாமப்படுறாங்க, இல்லை நகை சேர மாட்டேங்குது அப்படின்னா கூட நீங்கள் அந்த பாக்ஸில் இதை நீங்கள் வச்சிங்கன்னா தேவையான பணம் உங்களை தேடி வரும். அதற்கான ஒரு மன எழுச்சியை இந்த இலை வந்து நிச்சயமாக உருவாக்கும். சரிங்களா? ஸோ இரண்டாவது இடம் நீங்கள் பணப்பெட்டி, நகைப்பெட்டியில் தாராளமாக இதை வைக்கலாம். மூன்றாவதாக நாம் துளசியை வைக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் புதுசாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மண்ணிலே இப்போ டம்ளர் இருக்குது, இல்லை செராமிக்கில் நீங்கள் கப் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து குடிக்கிற தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் 2-3 துளசி இலைகளை போடுங்க. ஏன்னா எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தரக்கூடிய தீர்த்தத்தை குடிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். ஸோ நாளை இரவு நீங்கள் இதை மாதிரி தண்ணீரில் 2-3 துளசி இலைகளை போட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் பெருமாள் படத்திற்கு கீழே இதை மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நம்ம வேண்டுதல்களை எல்லாமே பெருமாள் கிட்ட சொல்லலாம். இதை உங்கள் கைகளில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். இந்த தண்ணீருக்கு அவ்வளவு ஞாபக சக்தி, நீங்கள் சொல்வதை உள்வாங்கிக் கொள்ளும் திறன் அப்படிங்கிறது இருக்குது. அதை மாதிரி துளசி இலைகளையும் நம்ம போட்டு வைக்கும் பொழுது மறுநாள் காலையில் நம்ம எழுந்திரிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த தண்ணீரை பருகும்போது சாதாரண தண்ணீர் மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர தண்ணீராக மாறுகிறது. இந்த தண்ணீரை மறுநாள், அதாவது புதன்கிழமை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பருகலாம். ஸோ எல்லாமே எளிய விஷயங்கள், எளிய வழிபாடுகள். துளசி இலை எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் நாளைக்கு இருக்கும். பெருமாளுக்கு நீங்கள் மாலையாக போட்டிருக்கலாம், அல்லது கோவிலில் கொடுத்த பிரசாதத்தை வந்து பூஜை அறையில் வச்சுருக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு 3 இடங்களில் மட்டும் இதை நீங்கள் வைங்க. ஒன்று அரிசி பானையில் வைக்கணும். அடுத்ததாக நீங்கள் வைக்க வேண்டிய இடம் வந்து உங்களுடைய நகைப்பெட்டி, பணப்பெட்டி. அடுத்தது இந்த தண்ணீரில் போட்டு வைங்க. ஏற்கனவே நாங்கள் காலையிலே வந்து தீர்த்தம் ரெடி பண்ணிட்டோம், புதுசாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம், மறுபடியும் இதை இரவு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். அந்த தீர்த்தத்தையே வீட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பருகலாம். அதில் இன்னும் நீங்கள் பச்சை கற்பூரம்லாம் நீங்கள் சேர்த்து அதையே ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இது தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணலை அப்படின்னா இதை வந்து நீங்கள் செய்து புதன்கிழமை காலையில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் குளிச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி குடிச்சிடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக நல்ல விதமான பலன்களை தரும். இது நாள் வரை நீங்கள் கண்டிராத ஒரு குடும்ப முன்னேற்றத்தை இதை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.